வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாம திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார இணையதளத்து வரிசைப்படி பாடல் எண் தொள்ளாயிரம் அரிமருகோனே என துவங்கும் வயலூர் தலத்து திருப்புகழுக்கான பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாத்திலும் வயலூர் உரை வள்ளலின் திருப்பாத்திலும் சமர்ப்பித்தவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. தனதன தானான தானன் தனதன தானான தானன் தனதன தானான தானன் தனதான கரதல சூலாயுதா முஞ்சலபதி போல் ஆரவாரம் கடின சுரா பான சாமுண்டியுமாட கரிப்பரி மேலேறுவானும் ஜெய ஜெய சேனாபதி என் களமிசை தானேறியே அஞ்சிய சூரன் சூரன் குரல் விட நாய்பேய்கள் பூதம் கழுகுகள் கோமாயு காகம் குடல் கொளவே பூசல் ஆடும் பல தோளாம் பூசல் ஆடும் பல தோளா குடதிசை வாராழி போலும் படர் நதி காவேரி சூழும் குளிர் வயலூர் ஆரமேவும் பெருமாளே. குடதிசை வாராழி போலும் படர்நதி காவேரி சூழும் குளிர் வயலூர் ஆரமேவும் பெருமாளே. நாளும் பகர்தல் இல்லா தாழை ஏதும் சில தரியா ஏழை நான் உன் பதி பசு பாச உபதேசம் பெற வேணும் முருகா. வயலூர் ஆரமேவும் பெருமாளே. அரிமருகோனே நமோ என்று அறுதியில்லானே நமோ என்று ஆறுமுக வேளே நமோ என்று உனபாதம் உனபாதம் அரகர சேயே நமோ என்று இமயவர் வாழ்வே நமோ என்று அருண சொரூபா நமோ என்று உளதாசை பரிபுர பாதா சுரேஷம் தருமகள் நாதா அராவின் பகைமயில் வேலாயுத ஆடம்பர நாளும் நாளும் பகர்தல் இல்லா தாழை ஏதும் சிலது அறியா ஏழை நானும் பதி பசு பாச உபதேசம் பெற வேணும் பதி பசு பாச உபதேசம் பெற வேணும் பதி பசு பாசோபதேசம் பெற வேணும்.
கரதல சூலாயுதா முன் ஜலபதி போல் ஆரவாரம் கடின சுராபான சாமுண்டியுமாட கரிபரி மேல் ஏறுவானும் ஜெய ஜெய சேனாபதி என் களமிசை தான் ஏறியே அஞ்சிய சூரன். சூரன் குரல் விட நாய்பேய் பூதம் கழுகுகள் கோமாயு காகம் குடல் கொழவே பூசல் ஆடும் பல தோளா. காகம் குடல் கொழவே பூசல் ஆடும் பல தோளா. குடதிசை வார் ஆழி போலும் படர் நதி காவேரி சூழும் குளிர் வயலூர் ஆரமேவும் பெருமாளே. அஞ்சிய சூரன் குரல் விட நாய்பேய்கள் பூதம் கழுகுகள் கோமாயு காகம் குடல் கொழவே பூசல் அடும் பல பல தோளா. குடதிசை வார் ஆழி போலும் படர் நதி காவேரி சூழும் குளிர் வயலூர் ஆரமேவும் பெருமாளே. நாளும் பகர்தல் இல்லாத்தாளை ஏதும் சில தரியா ஏழை நானும் பதி பசு பாச உபதேசம் பெற வேணும். பரிபுர பாதா சுரேஷன் தருமகள் நாதா அராவின் பகை மயில் வேலாயுத ஆடம்பர நாளும் பகர்தல் இல்லா தாழை ஏதும் சில தரியா ஏழை நான் உன் பதி பசு பாச உபதேசம் பெற வேணும். முருகா ஏதும் சில தரியா ஏழை நானுன் பதி பசு பாச உபதேசம் பெற வேணும். முருகா பரிபுரபாதா சுரேசன் தருமகள் நாதா அராவின் பகைமையில் வேலாயுத ஆடம்பர நாளும் பகர்தல்லா தாழ ஏதும் சிலது அறியா ஏழை நானும் பது பதி பசு பாசோபதேசம் பெறவேணும் ஐயா. கரதல சூலாயுதன் முன் ஜலபதி போல் ஆரவாரம் கடின சுராபான சாமுண்டி மாட கரிபரி மேல் ஏறுவானும் ஜெய ஜெய சேனாபதி என் கடமிசை தான் ஏறிய அஞ்சிய சூரன் குரவிட நாய்பேய் நாய்பேய்கள் பூதம் கழுகுகள் கோமாயு காகம் குடல் குடவே பூசலாடும் பல பலதோழன் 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 குடதிசை வாராடி போலும் படர் நதி காவேரி சூழும் குளிர் வயலூர் குளிர் வயலூர் ஆரமைவும் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபுரம் திருடலே சரம் சம்சரம் முருகாச்சரம் வெற்றிவேல் முருகன் கரோரா பழனி ஆண்டவன் கரோரா வயலூர் வெள்ளது கரோரா அரோரா அரோரா முருகாசன்.